கேமுக்குள்ளே போவோமா? பஸ்ஸை செலக்ட் பண்ணுவோமா? ஓகே, பஸ்ஸு செலக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த பஸ்ஸில் போவோம். ரைட், இந்த இன்டு மார்க்கு வேண்டாம். Okay, start the game. Okay, car ஓட்டுவோமா? ம் கொஞ்சம் வேகமாக போவோம். ஓகே, பிரேக் போடுறா, பிரேக் போடுறா, அப்படி தான். ஓகே, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஓகே, ஹாய், எங்கே போனோம்? உங்களை தூக்கி வர சீட்டில் வைக்கணுமா? ஓகே, வச்சுருவோம். ஓகே, சீட் பெல்ட்டு போட்டு விட்ருவோமா? ஓகே, சீட் பெல்ட்டு போட்டாச்சு. ஓகே, சீட் பெல்ட்டு போட்டுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஸ்லோவாக போடா, ஏன் இவ்வளோ வேகமாக போகிறா, இவ்வளோ வேகமாக போடா, பையன் போ பையன் போ பையன் போ. நான் வேறு கார் ஓட்டுற ரொம்ப திக்கி திக்கி தான் ஓட்டுவேன், பையன் போவேன். ஆ, எத்தனை வளைவு தான். ஐ பலூன், டமார் டமார் டமார். ம், அங்கே யார் இருக்கா? ஓகே ஓகே, ஷாப்பிங் பண்ண போகிறீங்களா? Okay, stop the car. ம், இறங்குங்க, ஷாப்பிங் பண்ணுவோம். டன் டன். ஓகே, என்ன வேகமாக போகுது உள்ள? Open the door. ம், வாங்க, welcome sir. Okay, ஓ, இதை வேறு கையில் எடுத்து கொடுக்கணுமா உங்களுக்கு? ஆ, ஓகே, கையில் பிடிச்சிக்கோங்க. ஆ, ரைட். முத முத என்ன ஷாப்பிங் பண்ண போகிறீங்க? பேக் வேணுமா? இந்த பேக் தானா? ஆ, ஓகே. வேறு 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 நிறைய இருக்கே ஷாப்பிங். என்ன இது வேண்டாமா? இதில் ஒன்றுமே உனக்கு வாட்டர் can வேணுமா? ஓகே, ஒன்று எடுத்தாச்சு. டவல் வேறு வேணுமா? ஓகே, டவல் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு அவ்வளோதானா? ஓகே, இதில் என்னது? பில்லோ, தகானி. ஓகே, வேறு பெட்ஷீட் வேறு வேணுமா? ஓகே, வேறு. ஓகே, போயிடுவோம். ம், பில் போடுறது கவுண்ட் வந்துருச்சு அதுக்குள்ளே. ஓகே, பில் போடுங்க. பெட்ஷீட்டு, தலகாணி இரநூத்தி தொண்ணூறு டாலர். ஓகே, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு டாலர். வாட்டர் can வரையா? ஓகே, பேக்கு, வாவ். ஓகே, போட்டோம். ஓகே, பேமெண்ட் கொடுக்கணுமோ? ஆ, கொடுத்துருங்க. Time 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 time. Okay, என்ன ஹாப்பி உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணியாச்சா? ஓகே, வாங்க போகலாம். ம், பஸ்ஸில் ஏறுங்க, பஸ்ஸில் ஏறுங்க. ஓகே, அடுத்த ஸ்டாப் எங்கே இருக்கு போகணும்? போட்டு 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 வண்டி ஓட்டுங்க, வண்டி ஓட்டுங்க, வண்டி ஓட்டுங்க, வண்டி ஓட்டுங்க.
சூப்பராக போகுதா வண்டி. அந்தா இன்னொரு ஸ்டாப்பில் ஆ நிற்கிறேன் நிற்கிறேன் பையன், பொறுமை பொறுமை. ஆ stop the car. Okay. ம் ஆ ஓகே ஓகே. ஆ சீட்டில் உட்காருங்க, சீட் பெல்ட்டை போட்டுங்க. ஓகே, சீட் பெல்ட்டு போட்டாச்சு, போகலாமா? ம் நம்ம அடுத்து எங்கே போகணும்? ஏய், எங்கே போகுது வண்டி? ஆ நேராக போட்டு. ம் என்னாச்சு? செக்கிங் செக் போஸ்ட்லாம் இருக்குது. இதில் என்ன போடணும்? ம் என்ன கொடுக்கணும்னு தெரியலையே. ஓகே, இது ஓகே. ஆ வெற்றி, நம்ம போகலாம். கேட்டு திறந்துச்சு. ஆ எங்கே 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 எங்கே? ஆ ஓகே. ஓ ம் okay. ம் okay, stop the car. Okay, வாங்க ஃபோட்டோ எடுக்க போவோம் எல்லோரும். பஸ் விட்டு இறங்குங்க. Open the door. ம் welcome sir. Photo எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கணுமா? ஓகே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ஃபோட்டோ ஜம்முன்னு எடுப்போம். ஓகே, ஃபோட்டோ ஒன்று ரெண்டு, இந்த ஃபோட்டோ போதும். ஓகே, வாங்க போகலாம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்கள். ம் ட்ரெஸ் மாற்றணுமா உங்களுக்கு? இந்த ட்ரெஸ் ஓகேவா? வாவ், ட்ரெஸ்ஸு போட்டால் என்ன ஒரு சந்தோஷம். ஓகே, வாங்க போகலாம். உள்ள ஏறி உட்காருங்க, ஜம்ப் பண்ணுங்க. ஏ சப். ஓகே, பிளாக் க்ரீன் வேணும். இது வேண்டாமா? இது ஆ இதுதான் ஓகேவா? ஓகே ஓகே, ஸ்மைல் பண்ணுங்க. Zoom zoom. Okay, smile smile. Okay, very good. சூப்பராக எடுத்தாச்சு ஃபோட்டோ. ம் நச்சுன்னு இருக்கு ஃபோட்டோ. என்ன ஒரு சந்தோஷம். போட்டு போட்டு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ட்ரெஸ் போடணுமா? போட்டுருவோம். ம் போட்டாச்சு. ம் நல்லா இருக்கா? வாவ், என்ன ஒரு டான்ஸ். ம் ஓகே ஓகே, போதும் போதும். போட்டு போட்டு. ம் ஓகே, ஜம்ப் பண்ணுங்க. அப்பாடி, உங்களுக்கும் ஸ்க்ரீன் மாற்றணுமா? ஆ மாற்றிடுவோம். இது வேண்டாமா? இதான் வேணுமா? ஓகே சரிங்க, ஜூம் பண்ணுங்க. Okay, ready, start. சூப்பராக வந்துட்டு ஃபோட்டோ. ஏய், என்ன ஒரு சந்தோஷம், சூப்பராக இருக்குது ஃபோட்டோ. போதும் போதும், வாங்க வெளியே போகலாம். ஓகே, எல்லோரும் காரில் ஏறிட்டீங்களா? ரைட், நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போவோம்.
இப்போ எங்கே போனோம்? இது என்னடா சைடில் ஒரு மாதிரி வருது, பனிக்காற்று அடிக்கிற மாதிரி தெரியுது. பூவா? ஓகே பரவாயில்ல. ஐ, இங்கே ஒரு குட்டி பொண்ணு நிற்கிது, ஏற்றி விடுவோமா? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா? வாங்க வாங்க, காருக்குள்ள ஏறுங்க. Hi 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 hi. ம் ஏறி உட்காருங்க. ஓகே, சீட் பெல்ட்டு போட்டுக்கோங்க. சீட் பெல்ட்டு போட்டாச்சா? ஓகே, உங்களையும் தூக்கி வைக்கணுமா? அப்பாடி, சீட் பெல்ட் நீங்களே போட்டுக்கிட்டீங்களா? ஓகே, போகலாம். ம் நெக்ஸ்ட்டு எங்கே போகணும்? வாங்க போவோம். ஓகே, வாங்க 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 வாங்க. போக வேண்டிய ஸ்டாப் எங்கே இருக்குது? ஓ, பெட்ரோல் ஃபுல் பண்ணுங்க என் காருக்கு. ஓ, கார்டு சொரியாச்சு. பெட்ரோல் எடுத்து ஃபுல் பண்ணுவோமா நம்மளே? ஓகே, ஃபுல் பண்ணுங்க ஃபுல் பண்ணுங்க. ஃபுல் பண்ணியாச்சு. Very good. Okay, பே பண்ணுமா? ம் பே பண்ணியாச்சு. கார்டு எடுத்தாச்சு. Okay, go. Okay okay okay, wait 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 wait. பையன் ஸ்லோவாக போவோம். இப்போ எங்கே போக போகிறோம் அவ்வளோ அவசரமாக? ஒரு பக்கம் போகிறேன். அடேங்க அப்பா, எவ்வளோ ஸ்பீடாக இருந்தா இங்கே ரெண்டாயிரம் ஒழுங்கு ரெண்டாயிரம் ஒழுங்கு ரெண்டாயிரம் ஒழுங்கு ரெண்டாயிரம் அப்படி தான். ஐயோ, brake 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 brake. ஆ பாடி, போங்க போங்க, ஓடிடுங்க எல்லாரும் வெளியே. ஆ பாடி, ரைட், கிளம்பலாம் நம்ம. இது எனக்கு தண்ணியாக அடக்க, தண்ணி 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 தப்பு. ஐயோ, தண்ணி தெரிச்சிட்டேன், பஸ் அழுக்காயிருமே. ஓகே, இந்த ஸ்டாப்பில் நின்னுங்க. இங்கே என்ன இருக்குது? ஓகே, எல்லோரும் இறங்குங்க. உள்ளே போய் ஷாப்பிங் பண்ணுங்க. Open the door. ம் திறந்தாச்சு. ம் எல்லோரும் உள்ளே வாங்க உள்ளே வாங்க. Welcome welcome. ம் என்ன வேணும் உங்களுக்கு? ஹார்ட் பீட் செக் பண்ணணுமா? ஓகே, ஏசிசி எடுப்போமா? ஓகே. ம் இப்போ இதெல்லாம் செட் பண்ணணும் உங்களுக்கு. ஓகே, இது பூரா செட் பண்ணணுமா உங்களுக்கு? ரோஸ் இருக்கிற இடத்துல ரோஸ். ஓகே, வச்சாச்சு. க்ரீன் இருக்கிற இடத்துல க்ரீன். ஓகே. ஆ ஏன் செட் ஆக மாட்டேங்குது? ம் செட் ஆயிரு. அப்படி தான். ஓகே, இதை எடுத்து இங்கே ஃபிட் பண்ணணுமா? ஓகே, மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. அங்கேயே நான் செட் பண்ணியிருக்கேன். ஓகே, மிஷின் ஆன் பண்ணுவோமா? ஓகே. ஆ ஏன் ஒய்? ஓ, ரோஸ். ஓகே ஓகே. அப்புறம் க்ரீன், அதுக்கப்புறம் ப்ளூ. ஓகே, ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஓ, ஹெல்த்தியாக தான் இருக்கீங்க நல்லா. ஓகே, அடுத்தால உங்களுக்கு ஹைட் வெயிட் செக் பண்ணுமா? செக் பண்ணிட்டா போச்சு. வெயிட் என்ன? பதினாறு கிலோ இருக்கீங்களா? ஓகே, பதினாறு. ஆறு எங்கே இருக்குது? இந்த இருக்குது ஆறு. ஓகே ஓகே, சீல் குத்திடுவோமா? ஓகே, குத்தியாச்சு குத்தியாச்சு. ஓகே, இப்போ ஹைட் செக் பண்ணுங்கள். எண்பத்தி நாலு மீட்டர், சாரி எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு. ஆ ஓகே, இதுக்கு சீல் குத்தணுமா? ஓகே, குத்திடுவோம். குத்திடுங்க, குத்தியாச்சு. ஓகே, ஹாப்பியா? ஓகே, அடுத்து அடுத்து உங்களுக்கு என்ன பண்ணணும்? தேன் பூச்சா? அப்போ இதுவா? Okay, butterfly. அடுத்து என்னது? எலி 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 எலி. ஆ, அந்த இருக்கு எலி. ஓகே, அடுத்து என்னது? வாவ், பூ. ஓகே, வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்னப்பா வேணும் உனக்கு? போகலாமா? அப்புறம் என்ன, உனக்கு முடிஞ்சிருச்சுல? ஓகே, இன்னும் ஒரு ஆள் பாக்கி இருக்குது. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பண்ணணும் சார்? சவுண்டு கரெக்ட் பண்ணணுமா? என்ன சவுண்டு? இருங்க, நல்லா கேட்டுக்கோங்க எல்லோரும். இது என்ன சவுண்டு எல்லாரும் சொல்லுங்கள்.
Rooster.
Okay, அடுத்த சவுண்டு நாய்க்குட்டி.
Puppy.
Okay, இன்னும் ஒன்றே ஒன்று சவுண்டு. ஆட்டுக்குட்டி. ஆ, ஆட்டுக்குட்டி.
Lamb.
Very good. என்ன ஒரு சந்தோஷம். ஓகே, எல்லாரும் போகலாம். இப்போ ஃபைனலாக எங்கே போகுது வண்டி? நம்ம ஓட்டுவோம். Wow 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 wow, இங்கே போகுது. வாங்க போகலாம். ம் ம் சூப்பராக இருக்க இடம். ம் பெரிய வியூவாக பார்ப்போமா? வியூ பெருசாக இருக்கான்னு பார்ப்போமா? ஓகே.